பாபிலோன் ராஜபாரத்தில் மேதியனாகிய தரியு ராஜா புதிய அரசனாய் பதவியேற்றான். அப்பொழுது தானியேல் தீர்க்கதரிசியும் அந்த ராஜ்யபாரத்தில் ஒருவனாய் இருந்தான். அவனிடத்தில் விசேஷித்த தேவ ஆவி இருந்தது. மேலும் அவன் சகல ஞானத்தில் தேறினவனாகவும் அறிவில் சிறந்தவனாகவும் கல்வியில் உயர்ந்தவனாகவும் காணப்பட்டான். இதையெல்லாம் பார்த்த தரியு ராஜா தானியேலிடத்தில் விசேஷ தேவ ஆவி இருக்கிறது என்று கண்டு அவனை தன் ராஜபாரத்தில் எல்லா தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் மேலாக உயர்த்தி வைத்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் தானியேலின் மேல் கோபம் மூண்டது. அவனை எப்படியாவது குற்றப்படுத்தி ராஜாவினிடத்தில் அவனது நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தனர். அதற்கென்று ஒரு சதி சூழ்ச்சியும் செய்தனர். அந்த சதி சுழற்சி என்னவென்றால், ராஜாவாகிய தரியு ராஜாவை தவிர வேறு எந்த தேவர்களையும் வேறு எந்த ராஜாவையும் வேறு எந்த மனிதனையும் யாரும் 30 நாட்களுக்கு வணங்கக்கூடாது என்றும், அப்படி யாராவது ஒருவேளை வணங்கினால் அவர்களை சிங்கத்தின் கெபியிலே போட வேண்டும் என்று ஒரு சட்டத்தை ராஜாவின் மூலமாய் உருவாக்கி ராஜாவின் முத்திரை மோதிரத்தினால் முத்திரையிட்டு அவன் ராஜ்யபாரத்தின் கீழுள்ள அனைத்து தேசத்திற்கும் அந்த செய்தியை அனுப்பினார்கள். ஆனால் தானியேலுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணி கொண்டிருப்பான், ஸ்தோத்திரம் செலுத்துவான். ஆனால் இப்பொழுது தானியேல் ராஜாவிடமிருந்து வந்த கட்டளையை அறிந்தும் தன்னுடைய வழக்கத்தின்படியே மீண்டும் வீட்டிற்குள்ளே போய் பலகணிகளை திறந்து வைத்து இஸ்ரவேலின் தேவனை நோக்கி முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேலுக்கு விரோதமாய் சதி செய்த அந்த மனிதர்கள் தானியேல் ஜெபம் செய்வதைக் கண்டு அவனை குறித்து ராஜாவினிடத்தில் போய் அறிவித்தார்கள். ஆனால் ராஜாவிற்கு தானியேலின் மேலிருந்த பிரியத்தினால் இந்த செய்தி அவனுக்கு துக்கமாக இருந்தது. அவன் தானியேலை காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தான். ஆனாலும் அந்த மனிதர்கள் இந்த கட்டளை ராஜாவினால் பிறந்தது, அதனால் இதனை ராஜாவே மீறக்கூடாது என்று ராஜாவை வற்புறுத்தி தானியேலை சிங்க கெபியில் போட உத்தரவு கேட்டுக்கொண்டார்கள். ராஜாவும் வேறு வழியில்லாமல் அவர்களுக்கு உத்தரவு கொடுத்தான். அவர்கள் தானியேலை சிங்க கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேல் சிங்க கெபியில் போடப்பட்டான் என்ற செய்தி கேட்டு அன்று இரவு முழுவதும் சாப்பிடாமல் சரியாக தூங்காமல் தானியேலுக்கு என்ன ஆயிற்று என்று நினைத்து கொண்டே இருந்தான்.